வணக்கம் தலைவா, நான் உங்கள் பாவூர் ராஜா. இன்றைக்கி வந்து கீழப்பாவூரில் dtdc அப்ரூவலோட பிளாட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் லோன் தருவாங்க. ஆனால் நம்ம இடத்துக்கே லோன் தருவாங்க பார்த்துக்கோங்க. dtdc approval தான் அவங்க கேட்குறாங்க. அந்த அப்படியோட அப்ரூவலோட பிளாட்டு ஊர் மைய பகுதி இதுதான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பேங்க் முக்கு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா மைதானம், அப்படி இப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த இடம் நம்ம இடம் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக நடு சென்டரில் இருக்குது. சுற்றி வீடு தான். நம்ம இடத்த இடம் வாங்கினாலே போய் வீடை கட்டி இடத்து குடியேறலாம். இபி லைனு தார் ரோடை பாருங்கள், 22 அடி தார் ரோடு. அந்த சைடு ஒரு ரோடு 30 அடி ரோடு போட்டிருக்காங்க. மொத்தம் 22 பிளாட்டு போட்டிருக்காங்க. அதில் வந்து 10 பிளாட்டு இப்போ புக்கிங் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிறது வந்து 12 பிளாட்டு கிடக்கு. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முன்னாடி வரீங்களோ உங்களுக்கு அந்த பிளாட்டுக்கெல்லாம் நான் பார்த்து பேசி நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். பாட்டிக்காரங்க வந்து 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுவும் ஃபைனல் கிடையாது. நான் அவங்ககிட்ட பேசி குறைச்சி உங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். ஓகேங்களா? இது dtdc அப்ரூவலோட பிளாட்டு. தெரு லைனு, பைப் லைனு எல்லாமே போட்டு தான் வச்சுருக்குறாங்க. இபி லைனு இருக்குது. இப்போயோ கிளினிக் வந்துருச்சு. அடுத்தாப்புல ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் முளைப்படுத்திருக்கிறாங்க. இங்கிட்ட ஒரு வீடு கட்டுறதுக்கு முளைப்படுத்திருக்காங்க. நம்ம பில்டிங்கை போட்டாலே இன்னும் கொஞ்சம் மதிப்பீடு கூட தான் செய்யும். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் இந்த இடத்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முடிங்க. நல்ல இடம். இதை மாதிரி இடம் வேணும்னா குறைஞ்ச பட்ஜெட்டில் இடம், இதை மாதிரி வீட்டு கீழப்பாவூர் சுற்றுவட்டார பகுதியில் ஃபுல்லாகவே நான் இடம் எடுத்து உங்களுக்கு பண்ணித்தரேன். நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி குறைச்சி டேரக்ட் ஓனர் தான், இடையில புரோக்கரோ எதுவுமே கிடையாது. டேரெக்டாகவே உங்களை கூப்பிட்டு போய் பார்த்து உங்களுக்கு பேசி முடித்து டேரெக்டாகவே உங்களுக்கு பண்ணி தரேன். உங்களுக்கு பத்திர ஆஃபீஸ் போட்டு முடிக்க வரைக்கும் நான் கூட இருந்து உங்களுக்கு எல்லா வேலையும் பண்ணி தந்துடுறேன். இந்த மாதிரி இடங்களை வந்து நல்லா இப்போ இடத்துக்கே உங்களுக்கு லோன் தந்துடுதான். அதை மாதிரி இடமும் எங்கள் கைவசம் நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு நிறையா உங்களுக்கு கூட்டு போய் காட்டுறேன். நீங்கள் எது உங்களுக்கு விருப்பமோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றாப்புல நான் பண்ணி தந்து எல்லாம் பண்ணுதேன். இதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் வந்து பவர் ராஜா லேண்ட் ப்ரொமோட்டர்னு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி குறைந்த பட்சத்தில் இடத்துலையும் வீடும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்து தரேன். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.